Hi friends, welcome to Mukkani vlogs. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் அந்தமான் போயிருந்தோம். எங்கள் அக்கா ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும். நாங்கள் அந்தமான்லேருந்து ஃபெய்ரி மூலமாக ஹேவ்லாக் போனப்போ எடுத்த பிக்சர் இது. இந்த ட்ரிப்பை என்னோடய லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமான இருந்த அந்த நாளை வந்து என்னால் மறக்கவே முடியாது. நிறைய ஐலாண்ட் போனோம், ஆனால் அதில் ஹேவ்லாக் ஐலாண்ட் தான் என்னால் மறக்கவே முடியாது. இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு ரெசார்ட் கொடுத்துட்டாங்க. ஊஞ்சலில் விளாண்டுக்கிட்டு மரத்துலையே பெட்டு மாதிரி இருக்கும், அதில் படுத்துக்கிட்டு நம்ம கடலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கடலை பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது. நைட்டு அந்த கடல் வந்து உள்வாங்கிரும். அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இங்கே நான் நல்லா வந்து தண்ணியில் விளாண்டுட்ருக்கோம் எங்கள் பசங்க நாங்கள் எல்லாருமே. ஆனால் நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி ஒம்பது மணி போல் இந்த கடல் ஃபுல்லாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்வாங்கிருச்சு. எனக்கு போன புதுசில் ரொம்ப பயமாக இருந்துச்சு. என்னடா இது கடல் உள்வாங்கிருச்சுன்னா ஏதாவது சுனாமி மாதிரி எதுவும் வந்துருமோ அப்படின்னு. அப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது இது டெய்லி நடக்கிறது தான், நைட்டு ஒரு எட்டு மணி போல் வந்து கடல் உள்வாங்கிரும், காலையில் ஒம்பது பத்து மணி போல் நார்மலாக இதே மாதிரி கடல் ஆகிடும். ரெண்டு நாள் அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பயம் கொஞ்சம் தெளிஞ்சது. அதுக்கப்புறம் நல்லா விளாண்டோம் கடலில். அடுத்த நாள் காலையில் ஒரு ஏழரை மணி போல் இந்த வீடியோ எடுத்தது. கடல் உள்வாங்கி தண்ணியெல்லாம் எப்படி வற்றி இருக்குது பாருங்கள். அங்கே தூரமாக தெரிகிற ஒரு போட்டுக்கிட்ட தான் நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம் நேற்று. என் முழங்காலுக்கு மேலே தண்ணி இருந்தது. இப்போ பாருங்கள் தண்ணி வற்றி எப்படி இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லை. கடல் நல்லா உள்வாங்கி இருக்குது. இதுதான் அந்த ஃபோட்டோ. ரொம்ப மெமரபுள் டேஸாக இருந்தது. என் முழங்காலுக்கு மேலே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அங்கே நம்ம காசு கொடுத்தோன்னா கப்புள்ஸ் டின்னர்ன்றது அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஃபெரியில் வரும்போது எடுத்த ஃபோட்டோஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கப்பல் மாதிரி ஒரு சின்னதாக இருக்கும், அது ஃபெய்ரின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக தான் நாங்கள் ஹேவ்லாக் வந்தோம். தூரமாக பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஐலாண்ட்லாம் இருக்கும் பாருங்களேன். பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பசேர்னு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நம்ம மெரினா பீச்சில் உள்ள கடலை பார்த்ததுக்கு இந்த கடலை பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு தெளிவான தண்ணி, ஒரு குண்டூசியை போட்டால் கூட தெரிஞ்சிடும். இதுதான் நாங்கள் இருந்த ரெசார்ட்டு. எங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் ரூம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே தங்கியிருந்து தான் நாங்கள் ஸ்கூபா டைவ் போனோம். என்னோடய பையனுக்கு ஆழமே இல்லாத கடல் பகுதியில் பவளப்பாறையெல்லாம் காட்டினாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு தான் வந்து ஆழமான கடல் பகுதிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடி சிலிண்டர்லாம் வச்சுருப்பாங்க. அந்த வெயிட்டெல்லாம் தாங்குகிற அளவுக்கு அந்த குழந்தைங்க வந்து பெரிய பிள்ளைங்களா இருக்கணும். ரெண்டாவது பயப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரி குழந்தைங்கள தான் வந்து ஆழமான கடல் பகுதிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆழம்னா பயந்துட வேணாம், ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு உள்ள ஆழத்தில் தான் அவங்க கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. பவளப்பாறையெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. கலர் கலர் மீனுங்க, கலர் கலரான பவளப்பாறை.
பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஆனால் எதையுமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய அங்கே விஷமாக உள்ளதெல்லாம் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. அதை நம்ம ஏதாவது தொட்டோம்னா நம்மளுக்கு அது பாதுகாப்பு இல்லை அப்படின்றனால எல்லாத்தையுமே சொல்லி தான் அவங்க உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஃபார்ம் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ஃபார்ம் வந்து நம்ம ஃபில்லப் பண்ணணும். அதில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கா, அவங்களுக்கு மூச்சு விடுறதுல ப்ராப்ளமோ இல்லை நுரையீரல் சம்மந்தமான ப்ராப்ளமோ ஏதாவது இருக்குதா அப்படின்னு நிறைய இதில் கேட்குறாங்க. அதெல்லாம் ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணி எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பவளப்பாறைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த கடல் பகுதிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இதெல்லாம் போய் நம்ம பார்க்கணும். இது என் பொண்ணு, இவ தான் வந்து பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் வந்து ஸ்கூபா டைவில் பயந்தது நான் தான். இவ ரொம்ப தைரியமாக போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தா. நான் தான் ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது எல்லாருமே இது மாதிரி போய் ஒரு அனுபவத்தை தேடிக்கணும். இதோட கண்டினியூவேஷனை அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.